பதிமூணாம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் பதினைந்தாவது வசனத்தை வாசிங்க. வெளிப்பாடு பதிமூணு பதினைந்தை வாசிங்க.
மிருகத்தின் சொரூபம் பேச
மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாக. சொரூபம்னா சிலை, ரூபம்னா நாம நம்மள மாதிரியே இருக்கிறதுக்கு பேரு சொரூபம். சமஸ்கிருத வார்த்தை அது. சொரூபம் என்றால் சிலை. மேலும் அம்மிருகத்தின் சிலை பேசத்தக்கதாகவும், அப்புறம்
மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாக.
அந்த சிலையை வணங்காத யாவரையும் என்ன செய்யுமா? கொலை செய்யத்தக்கதாக. ரெண்டாவது, முதல்ல மிருகத்தின் சொரூபம் பேசும், பார்க்கும், பேசும். ரெண்டாவது வணங்காதவங்களை கொலை செய்யும். அடுத்து
மிருகத்தின் சொரூபத்தை
மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது. மூன்றாவது, அதற்கு சத்துவம் கொடுக்கப்படும். இந்த மூன்று காரியங்களை வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சுல ஆண்டவர் சொல்றார். இந்த வசனம் கொடுக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷம் ஆகுது. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. வெளிப்பாடு பதிமூணு பதினஞ்சு கொடுக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷம் ஆகுது. இந்த தீர்க்க தரிசனம் இப்பதான் நிறைவேறி இருக்கு. உங்களுக்கு தெரியும், இதுவரைக்கும் சிலை பேசினதாக எந்தவித சரித்திர குறிப்பும் இல்லை. சிலை என்னென்னவோ செய்யும். சிலை இப்ப வந்து கண்ணை திறந்துச்சு, சிலை அழுதுச்சு, அப்புறம் சிலை வந்து பால் குடிச்சிச்சு, அப்புறம் வந்து மாதா ரத்த கண்ணீர் வடிச்சிச்சு, அப்புறம் சாதா கண்ணீர் வடிச்சிச்சு, இப்படி நிறைய இருக்குது இல்லையா? நீ கேள்விப்பட்டிருக்கீங்க தானே? மாதா ரத்த கண்ணீர் வடிச்சதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்னைக்காவது ரத்த கண்ணீர் வடிக்கிற மாதா வாய் திறந்து சொல்லியிருக்கா ஏன் வடிக்கிறேன்னு? அழுகுற மாதா சொல்லிடலாம்ல வாய் திறந்து ஏன் அழுகுறோன்னு. எந்த மாதாவும் என்ன செஞ்சல இது வரைக்கும் வாய் திறந்து? ஏன் தெரியுமா? வேதம் சொல்லுது, அது கண்ணிருந்தும் காணாது, வாயிருந்தும் பேசாது. ஆண்டவர் சொன்னா சிலை பேசாது. இது வரைக்கும் சிலை பேசல. அதே ஆண்டவர் தான் சொல்றாரு வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சுல, கடைசி காலத்துல சிலை என்ன செய்யுமாம்? பேசுமாம், பார்க்குமாம், கொலை செய்கிற அதிகாரம் அதுக்கு வருமாம். அது மாத்திரமல்ல, அதற்கு ஆவியை கொடுக்கும்படி சத்துவம் கொடுக்கப்பட்டது. அப்பனா கடைசி காலத்துல சிலை பேச ஆரம்பித்திருக்கிறது. சிலையை இது வரைக்கும் என்னென்ன மெட்டல்ஸ்ல பார்த்திருக்கிறீங்க நீங்க? சிலையை இது வரைக்கும் என்னென்ன மெட்டல்ஸ்ல பார்த்திருக்கிறோம்? அயன், பிரான்ஸ், சில்வர், கோல்ட் இல்லையா, கிளே, எல்லாத்துலயும் பார்த்திருக்கிறோம். இது சிலிக்கான் சிலை. கவனிங்க, இது சிலிக்கான் சிலை. சிலிக்கானா வேற ஒண்ணும் இல்லைங்க. சிலிக்கான் சிலிக்கான் சொல்றோமே என்னன்னா மண்ணு, சாதாரண மண்ணு. இதை எடுத்து லேப்ல கொடுத்து என்ன செய்வாங்க? கெமிக்கலையே மாத்துவாங்க. மாத்தும் போது அது சிலிக்கானா மாறும். அந்த சாண்டு தான் சிலிக்கானா மாறும். அதைத்தான் சிலிக்கான்ல செய்யப்பட்ட. நம்ம மண்ணுல செஞ்சதுனால சிலையை இப்ப அவன் எதுல செய்யறான்? மண்ணுல செய்யறான், சிலிக்கான்ல செய்யறான். அதான் சிலிக்கான் சிலை. இது பாருங்க, இதுக்கு பேரு ஜியா ஜியான் பேரு. வேர்ல்டுலே the most interactive ரோபோட்னு சொல்லுவாங்க. இன்டராக்டிவ் ரோபோட்னா கூட கூட பேசுற ரோபோட். எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லும், எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லும். இதுல வந்து அந்த சிவப்பு கலர் தான் ரோபோட். நீங்க அதை தப்பா எடுத்துடக்கூடாது, ரெண்டுல எதுன்னு பார்க்க கூடாது. ஏன்னா இதை விட இதுதான் ரோபோட் மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆக்சுவலா அதுதான் ரோபோட். எனக்கு இந்த ரோபோட்டை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியப்பட்டது என்னன்னா, இதை செஞ்சவன் எவ்வளவு பெரிய அறிவாளி பாருங்க. இந்த கூட கூட பேசுற ரோபோட்டை பெண் ரோபோட்டா செஞ்சிருக்கிறான் பாருங்க.
அவனுக்கு தெரியும் ஆண் ரோபோட்டா பேசினா நாலு லைனுக்கு மேல அது பேசாது, அதுக்கப்புறம் அமைதியாயிரும், அவ்வளவுதான். அதுக்கு மேல பேச வராது, அது அவ்வளவுதான். ரெண்டு வார்த்தை பேசி பார்ப்போம், முடியாது, அவ்வளவுதான், சாஃப்ட் ஆயிரும். இது ஒண்ணுதான் பேசிக்கிட்டே இருக்கும். அது எவ்வளவு எவ்வளவு அறிவாளி இருப்பாங்க அவன். இதுக்கு பேரு ஜியாஜியான் பேரு. இதுக்கு முன்னாடி ஒண்ணு இருந்துச்சு, அசிமோவ் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க, ஜப்பான்ல செய்யப்பட்டது. இந்த அசிமோவ் டெக்னாலஜி இப்ப இந்தியாவுக்கு வந்திருக்கு. இதுதான் அசிமோவ் டெக்னாலஜி. வெளிப்பாடு பதிமூணு பதினஞ்சு, கர்த்தர் சொன்னபடியே சிலை பார்க்க ஆரம்பித்திருக்கிறது, பேச ஆரம்பித்திருக்கிறது. இது சிலை, அதாவது சிலிக்கான் சிலை, ரோபோட்டிக். இதுல என்னன்னா இது பார்க்கும், பேசும். இது வந்து அவங்க பேசினா அவரை பார்த்து பேசும், இவர் பேசினா இவரை பார்த்து பேசும். கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லும். பெரிய ஆச்சரியம், தொட்டா ஏன் தொட்டிங்கன்னு கேட்கும். இதுக்கு பேர் அசிமோவ் டெக்னாலஜி. இந்த அசிமோவ் டெக்னாலஜி இப்ப இந்தியாவுக்குள்ளே வந்திருக்கு. எங்க வந்திருக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். இது கர்த்தர் சொன்னபடி வெளிப்பாடு பதிமூணு பதினஞ்சினுடைய ஃபர்ஸ்ட் பார்ட். சிலை பார்க்குமாம், பேசுமாம். நூறு சதவீதம் தீர்க்க தரிசனம் துல்லியமாக நிறைவேறிவிட்டது. சிலை பார்க்க ஆரம்பிச்சிருக்குது, பேச ஆரம்பிச்சிருக்கு. இப்ப இதுலயே கொஞ்சம் அட்வான்ஸ்ட் சிலை என்ன செய்ய ஆரம்பிச்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. டீச்சரா வேலை செய்து, ஹோட்டல்ஸ்ல வேலை செய்து, மனுஷனை ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டே வருது. மனுஷனை என்ன செய்யுது? ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டே வருது. சவுண்ட் கொடுக்கலாமா? சவுண்ட் இல்ல. சரி கவனிங்க, இப்போ இது ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டே வருது. நீங்க சிலை பேசுறத கேட்கணும்னு நினைச்சேன் நான், வேற ஒன்றும் இல்லை. நூறு சதவீதம் தீர்க்கதரிசனம் நிறைவேறினது. அபி அதை கனெக்ட் பண்ணி பாரு, அபி கனெக்ட் பண்ணு. ஆ okay right. கவனிங்க, சவுண்ட் இருக்கா? சரி வேண்டாம் வேண்டாம் விட்டுருங்க, No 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 time. இங்க இது சென்னையில் வந்திருக்கிற ரோபோட் ஹோட்டல். இதுல வந்து சர்வர்ல இருந்து எல்லாமே ரோபோட் தான். மனுஷனுக்கு ஆல்டர்னேட்டா ஓனருக்கு பதிலாக ரோபோட் தான் இப்போ என்ன வந்திருக்குது. அதுக்கு அதுலேயே டச் ஸ்கிரீன் இருக்கு, நீங்க என்ன வேணாலும் அதுக்கு ஆர்டர் கொடுக்கலாம், அதுவே சர்வ் பண்ணும், எல்லாமே செய்யும். இது சென்னையில் வந்துச்சு. அடுத்து கோயம்புத்தூர்ல வந்திருக்கு ரோபோட்டிக் ஹோட்டல். கோயம்புத்தூருக்குள்ள வந்திருக்கு, இப்போ பெங்களூர்ல வந்திருக்கு, ஆல் ஓவர் இந்தியா இப்போ கொண்டாந்துருக்காங்க எல்லா இடத்துலயும். இங்கே இருக்குமா? ஆ இங்கேயே வந்துருச்சு. இதை நம்ம வந்துட்டு டெக்னாலஜி டெவலப்மெண்ட் இப்படி தானே சொல்றோம். ஆக்சுவலா என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா மனுஷனுக்கு ரீப்ளேஸ்மெண்டா மாறிக்கிட்டு இருக்கு. மனுஷன் இடத்துக்கு இது என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? வந்துகிட்டு இருக்குது ரோபோட். இப்போ இது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், பார்க்க ஆரம்பிச்சிருக்கு, பேச ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து மனுஷனை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. எப்படி கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருக்கு? இது பாருங்க, துபாய் ஷாப்பிங் மால்ஸ்ல பல இடங்கள்ல ரோபோகாப் அப்படின்னு சொல்லுவாங்க, ரோபோட்டிக் போலீஸ், மனுஷனை கண்ட்ரோல் பண்றது. இந்த ரெண்டு கண்ணுமே கேமரா.
ரெண்டும் கண்ணும் கேமரா, மொத்தத்தையும் ஷூட் பண்ணிடும். இதுல இருக்கிறது வந்து சிபியூ இங்க இருக்கு பாருங்க. இது வந்து பார்க்கறதுக்கு டச் ஸ்கிரீன் மாதிரி, உங்களுக்கு தேவையான வழிகள் எல்லாத்தையும் சொல்லும். ஆனா ஃபுல்லா ஸ்டோரேஜ். உங்களை மொத்தம் அதுவே என்ன செஞ்சிடும், வீடியோ எடுத்துரும், எல்லாத்தையும் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிரும். ஃபுல் எல்லா இடத்துலயும் இப்ப கொண்டாந்துருக்காங்க துபாயில ரோபோகாப். இது ஃபர்ஸ்ட் அமெரிக்கால ஒரு மூவியா கொண்டு வந்தாங்க, ரோபோகாப்னு ஒரு மூவி கொண்டு வந்தாங்க. அப்பெல்லாம் எல்லாருமே வந்து என்ன நினைச்சாங்கன்னா ஒரு இமேஜினேஷன், ஒரு படம். நான் எப்பவும் சொல்லுவேன், இந்த மீடியா இருக்கு பாத்தீங்களா, இந்த மீடியாங்கிறத எப்பவுமே ஆன்டி கிரைஸ்டுடைய ஆட்கள் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா உங்களை ரெடி பண்றதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. என்ன ரெடி பண்றாங்கன்னா, நான் வந்து ஒரு இடத்துக்கு போயிருந்த போது அங்க இருக்கிற ஒரு சயின்டிபிக்கல் சம்பந்தப்பட்ட ஒருத்தரை மீட் பண்ணும்போது அவர் சொன்னாங்க, ஒரு சில நாடுகள் நம்மளை விட ஐம்பது வருஷம் முன்னாடி இருக்கிறாங்க, அஹெட் முன்னாடி இருக்கிறாங்க. அவங்களோட டெக்னாலஜி எல்லாமே நம்ம இன்னுமே என்ன செய்ய முடியாது, நம்ம பிரெயினை ஏற்றுக்கொள்ளாது. ஏன்னு சொன்னா நம்ம இன்னும் அதுக்குள்ள வரவே இல்ல. அப்ப அவங்க என்ன செய்வாங்களா, அதை நாம ஏற்றுக்கொள்ள வைக்கிறதுக்கு அதை மீடியா வழியா கற்பனையா நம்ம மைண்ட்ல என்ன செய்வாங்க, கொஞ்சம் கொஞ்சமா அதை அனுப்பிட்டே இருப்பாங்க. நம்ம பார்க்க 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 நம்ம மைண்ட் அதை என்ன செய்யும், கிராஸ் பண்ணிட்டே இருக்கும். ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்த படங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா கம்ப்யூட்டரை காட்டுவாங்க. அந்த கம்ப்யூட்டரை பத்தி அவன் என்ன சொல்லுவான்னு கவனிச்சு பாருங்க. It will rule one day the வேர்ல்டும்பா. உலகத்தை ஒரு நாள் என்ன செய்யும், ஆளுகை செய்யும். அன்னைக்கு அது வந்து நமக்கு ஒரு இமேஜினேஷன், ஒரு சாதாரண ஸ்கிரீன் தான் காட்டுவான். இது போய் உலகத்தை ஆளுமான்னு கேட்டா இன்னைக்கு அதுதான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, உலகத்தை ரூல் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுதான் அவங்க அன்னைக்கே அட்வான்ஸா கம்ப்யூட்டர் கொண்டாந்து உலகத்தை ரூல் பண்ற அளவுக்கு வச்சிருந்தாங்க. பட் அன்னைக்கு நம்ம மைண்ட் அதை என்ன செய்யாது, ஏற்றுக்கொள்ளாது. அதை மூவி வழியா நமக்கு சொல்லிட்டே இருப்பாங்க. இப்போ நீங்க மூவில பாக்குறதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்க கற்பனைக்கே எட்டாது. எல்லாமே இமேஜினேஷன், எல்லாமே சைஃபை அப்படின்னு என்னென்னமோ புது புது வார்த்தையெல்லாம் சொல்லுவான். ஆனா அது எல்லாமே ஒரு நாள் நிஜமாக மாறும். ஒரு நாள் உங்க கண்ணுக்கு முன்னாடி நடக்கும். அதை தான் இப்ப கொண்டாந்து கொஞ்சம் கொஞ்சமா உங்க மைண்ட்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டே இருக்கிறான். உங்க பிரெயின் அதை ஏற்றுக்கொள்ள வைக்கிறான். அதுல ஒண்ணுதான் ரோபோகாப். இந்த ரோபோகாப்ங்கிறது ஒரு பத்து வருஷத்துக்கு பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்ததான ஒரு மூவி. அன்னைக்கு வந்து யூஎஸ்ல வந்து ஒரு பெரிய போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே ரோபோவா இருந்துச்சு, ஒரு ஆள் இருந்தான்னு. இன்னைக்கு யூஎஸ்ல ரோபோகாப் டிபார்ட்மெண்ட்டே இருக்கு. யூஎஸ்ல ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நிறவெறி பிரச்சனை ஒண்ணு வந்துச்சு அமெரிக்கால. கருப்பின மக்களுக்கும் வெள்ளையின மக்களுக்கும் சண்டை. அதுல கருப்பின மக்கள் வெள்ளையின மக்களை போட்டு கொன்னுட்டாங்க ஒரு ஆறு பேரை. இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு அமெரிக்கா முழுதும் கலவரம் பரவிருச்சு. இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு அமெரிக்கன் போலீஸால முடியல. என்ன பண்ணாங்க தெரியுமா கடைசியா? அப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரோபோகாப் டிபார்ட்மெண்ட் ஒன்னு இருக்கிறதே தெரியப்படுத்தினாங்க. ரோபோ போலீஸ் இறக்கப்பட்டது. இறங்கி நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள மொத்தத்தையும் கண்ட்ரோல் கொண்டாந்துருச்சு. அப்போ மனுஷனை கண்ட்ரோல் பண்ற இடத்துக்கு எது வந்துருச்சு? மிஷின், ரோபோ வந்துருச்சு, சிலை வந்துருச்சு, பார்க்க ஆரம்பிச்சிச்சு, பேச ஆரம்பித்தது. இப்போது நம்மை கண்ட்ரோல் பண்ற இடத்துக்கு வந்திருக்கு. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் நம்மளை கொலை பண்ணுகிற ரோபோ. கொலை பண்ற ரோபோ வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கு பேரு கில்லிங் ரோபோட்ஸ் பேர். நான் சொன்ன பாருங்க, அசிமோவ் டெக்னாலஜி இந்தியாக்குள்ள வந்திருக்குன்னா கேரளா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல அசிமோவ் டெக்னாலஜி கொண்டாந்துட்டாங்க.
கேரளா போலீஸ்ல ஹியூமனைட் ரோபோட். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இதுல என்ன யூஸ் பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அசிமோ டெக்னாலஜின்னு ஒன்னு சொல்லுவாங்க. இங்க இருக்கு பாருங்க, அசிமோ ரோபோட்டிக்ஸ் கொண்டாந்துட்டாங்க. இது கேரளா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே கொண்டாந்தாச்சு இந்தியாக்குள்ள. இது வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஜப்பான்ல இருந்தது. இப்போ பார்க்கிற ரோபோட் ரெடி, பார்க்கிற சிலை ரெடி, பேசுகிற சிலை ரெடி, மனுஷனை கண்ட்ரோல் பண்ற சிலை ரெடி. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் கொல்லுகிற ரோபோட். இங்க இருக்கு பாருங்க, இதுக்கு பேர் கில்லிங் ரோபோட்ஸ் பேர். இது அமெரிக்கன் யூஎஸ் ஆர்மியில ஜப்பானீஸ் செஞ்சு கொடுத்ததான ரோபோட்டிக் பிரிவு. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, எதிரி நாட்டு ராணுவ வீரர்களை மட்டும் கொல்லும், சொந்த நாட்டுக்காரங்களை கொல்லாது. அது ஒரு வீடியோ இருக்கு, அது கொஞ்சம் அப்லோட் பண்ணல. எதிரி நாட்டு ராணுவ வீரர்களை மட்டும் கொல்லும், சொந்த நாட்டு மக்களை கொல்லாது இந்த கில்லிங் ரோபோட்ஸ். இதை பத்தின இன்னொரு ஆர்டிகல் இருக்கு, இங்க இருக்கு பாருங்க. The U S Army is turning to robot soldiers. கொண்டாந்துட்டு எதிரி நாட்டு ராணுவ வீரர்களை கொல்றதுக்கு ரோபோட்டிக் பிரிவை உருவாக்கிட்டாங்க யூஎஸ் ஆர்மியில. அதுல பிரைவேட்டா பாத்தீங்கன்னு சொன்னா ஃபோக்ஸ்வேகன் கம்பெனில கூட வேலை பார்த்திருந்த ஆளை கூட வேலை பார்த்திருந்த ரோபோட் கொன்னுடுச்சு. இதான் ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் ஃபார்ம் ஆனது. ஒரு ரோபோட் மனுஷனை கொன்னதாக வெளியே போலீஸ்ல போய் கேஸ் புக் ஆனது இதான் ஃபர்ஸ்ட், ஜெர்மனில நடந்துச்சு. வெளிப்பாடு பதிமூணு பதினஞ்சு நம் கண்களுக்கு முன்பாக நிறைவேறி கொண்டே இருக்கிறது. நூறு சதவீதம் சிலை பார்க்க ஆரம்பித்து விட்டது, பேச ஆரம்பித்து விட்டது. இப்ப அடுத்து என்ன செய்ய ஆரம்பிச்சிருச்சு? கொலை செய்யவும் தொடங்கி விட்டது. ஆனா இதெல்லாம் பைபிள்ல உள்ளதுங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியாது. ஏன்னா உங்க மைண்ட்ல கொஞ்சம் கொஞ்சமா இதை டெக்னாலஜி டெக்னாலஜின்னு சொல்லி சொல்லி அது ப்ராஃபஸிங்கிறதையே பிசாசு எடுத்துட்டான். நான் சொல்லுவேன், ஒவ்வொரு டெக்னாலஜிக்கு பின்னாடியும் ஒரு ப்ராஃபஸி உண்டு. உலகம் தான் அதை டெக்னாலஜியா பார்க்கணும், சபை ப்ராஃபஸியா பார்க்கணும். இன்னைக்கு சபையும் டெக்னாலஜியா பார்க்குது, அதான் பிரச்சனையே. ஒரு கவர்மெண்ட் வருதா, உலகத்தை பொறுத்த வரைக்கும் அது பாலிடிக்ஸ், நம்மை பொறுத்த வரைக்கும் அது ப்ராஃபஸி. நேத்து பார்த்தோம், ஒரு கவர்மெண்ட் வருது, உலகம் அதை பாலிடிக்ஸா பார்க்கும், அரசியல். நம்மளை பொறுத்த வரைக்கும் அது தீர்க்க தரிசனம். சபை வேறு விதமா பார்க்கணும், தேவன் பார்க்கிற விதமா பார்க்கணும். இன்னைக்கு அதை பார்க்க சபை தவறி விட்டது. நீங்களும் டெக்னாலஜியா பாக்குறீங்க, நீங்களும் பாலிடிக்ஸா பாக்குறீங்க. அப்படி பார்க்காதீங்க. ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடி பைபிள்ல ஏதாவது இருக்குதான்னு பாருங்க. ஆண்டவர் பைபிள்ல சொல்லாம ஒரு விஷயத்தை இங்க நடக்கவே நடக்காது. எல்லா முக்கியமான எல்லா விஷயத்தையும் கர்த்தர் வேதத்துல சொல்லி வச்சிருக்கிறார். அப்படி அது இல்லைன்னா அது முக்கியமானது இல்லைன்னு அர்த்தம், அவ்வளவுதான். ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொன்று முக்கியமா நாம நினைப்போம். ஆனா பைபிளுக்கு எல்லா காலகட்டத்திலும் எது முக்கியம்னு தெரியும், அதை சொல்லி வச்சிருக்குது. இது ரெண்டாவது பார்ட். இப்போ என்ன இருக்கு? பார்க்கறது வந்துருச்சு, பேசுறது வந்துருச்சு, கொலை செய்யற ரோபோட்டும் வந்துருச்சு. மூணாவது, ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம். அதாவது ஆவி என்பதற்கு ஸ்ட்ரென்த் அப்படின்னு ஒரு பலம் அப்படின்னு ஒண்ணு இருக்குது, பவர் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்போ தானாய் சுயமாய் சிந்தித்து தானே ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய ஏஐ டெக்னாலஜி இங்க இருக்கு பாருங்க. இது ஏஐ டெக்னாலஜி ரோபோட். இது வந்து என்னன்னு பார்த்தா ரோபோட் வரப்போகுதுன்னு பார்க்காதீங்க, வாசிக்கிறதே ரோபோட் தான்.
ஏதோ ரோபோட் வரும் போல அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த இதுவே ரோபோட் தான். அது கண்ணு இமைக்கிறதெல்லாம் பாருங்க, அதோடைய அதோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் எல்லாம் பாருங்க. இதை எந்த விதத்திலையுமே நீங்க ரோபோட்டுன்னு சொல்லவே முடியாது. ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸோட அதுவே தானா நியூஸ் வாசிக்கும், கொடுக்குற நியூஸை அதுவே கண்ட்ரோல் பண்ணும். இந்த இந்த வீடியோக்கு அப்புறம் அடுத்த நியூஸ் படிக்கணும். எப்படி மனுஷன் இப்ப செய்யறானோ எல்லா வேலையும் அது செய்யுது. அது ஃபீமேல் ஆங்கர், இது மேல் ஆங்கர். இது பாத்தீங்கன்னா இதுவே சொல்லும், I am English artificial intelligence, first day in news agency, my voice and appearance are modelled on Zhangzhou, a real anchor with the development of media industry calls for continuous innovation. இது வந்து ஒரு ஏஐ டெக்னாலஜி, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கக்கூடியதான ரோபோட். ரோபோட் கிடையாது, அதுக்கு அடுத்த டெக்னாலஜி இது. கர்த்தர் சொன்ன வெளிப்பாடு பதிமூணு பதினஞ்சு நூறு சதவீதம் நிறைவேறி விட்டது. யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பத்மு தீவுல ஒரு அடிமைகள் இருக்கக்கூடிய இடத்துல அன்னைக்கு யோவானுக்கு வெளிப்படுத்தினது ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருஷம் கழித்து நம் காலத்துல நம் கண்களுக்கு முன்பாக நூறு சதவீதம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேறி விட்டது. அல்லேலூயா. அதுதான் வேதம், அதுதான் வேதம். அந்த வேதத்தை தியானிச்சாதான் இதெல்லாமே கிடைக்கும். எல்லாத்தையும் வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டு அதிகாரத்துக்குள்ள எல்லாவற்றையும் கர்த்தர் சொல்லி வச்சிருக்கிறார்.